தமிழகத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் டெல்லியில் பறிமுதல் செய்யப்பட்ட ரூபாய் 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த 3 நபர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் திமுகவைச் சேர்ந்த முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தேடி வந்தார்கள். இந்த நிலையில் அவர் இன்று மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. இதனை உறுதிப்படுத்திய மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு துறை அதிகாரி சற்று முன்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டது குறித்தும் விளக்கம் அளித்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு துணை இயக்குநர் ஞானேந்தர் சிங், ஜாஃபர் சாதிக் கடந்த முறை 3 ஆண்டுகளில் 3500 கிலோ போதைப் பொருளை கடத்தியுள்ளார். இந்தியாவிலிருந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, மலேசியா போன்ற நாடுகளுக்கு அவர் போதைப் பொருளை கடத்தியுள்ளார். போதைப் பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்த பணத்தை அவர் ரியல் எஸ்டேட், கட்டுமானம், சினிமா துறைகளில் முதலீடு செய்துள்ளார். திமுகவில் முக்கிய நிர்வாகிகளுடன் தொடர்பு வைத்துக் கொண்ட ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தலில் சம்பாதித்த பணத்தை அரசியலிலும் செலவு செய்துள்ளார். பிரபல தொழிலதிபர்கள், சினிமா பிரபலங்கள் என பல முக்கிய நபர்களுடன் ஜாஃபர் சாதிக்கிற்கு தொடர்பு இருப்பது தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஜாஃபர் சாதிக்கு உடன் தொடர்பில் இருந்த அனைத்து நபர்களுக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு முறையாக விசாரணை நடத்தப்படும். இந்த வகை போதைப் பொருளை கடத்தினால் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்க வாய்ப்புள்ளது என விளக்கம் அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.